ஆதி திராவிடர் காலனி பகுதியில் உள்ள மதுரை வீரன் கோவில் மற்றும் கதிராயர் பெருமாள் கோவில் பின்புற பகுதியில் உள்ள கோயிலுக்கு சேர்ந்த இடம் மற்றும் பொதுவழி ஆக்கிரமிப்பை மீட்டு தருமாறு கோரிக்கை. நாங்கள் சுமார் பத்து தலைமுறையாக முன்னூறு வருட காலத்திற்கும் மேலாக எங்களது முன்னோர்கள் காலத்தில் இருந்து வசித்து வரும் பொதுமக்களின் வழிபாட்டுத்தலமாக மதுரை வீரன் மற்றும் கதிராய பெருமாள் கோவில் உள்ளது. மேற்படி கோவிலின் பின்புறம் உள்ள பொது வழி மற்றும் கோவிலுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட நிலம் தற்போது தனிநபரால் குமாரசாமி மகன் சுந்தரராஜ் நாச்சம்மாள் என்பவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்டுள்ள ஆக்கிரமிப்பை மீட்டு கோவிலுக்கும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் உதவுமாறு மேற்கண்ட ஆக்கிரமிப்பை அகற்ற கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் மனு கொடுத்தோம். மேற்கண்ட புகாரின் பேரில் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் நில வருவாய் ஆய்வாளர் ரோ அவர்கள் கடந்த நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வந்து சுந்தரராஜ் என்பவரின் நிலத்தை நில அளவை செய்து ஆக்கிரமிப்பு இருப்பதை உறுதி செய்து ஆக்கிரமிப்பை எடுக்க சொல்லியும் மேற்படி இடத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது என பொது மக்களை மிரட்டி வெறும் அவர்களின் தக்க நடவடிக்கை எடுத்து கோவில் இடத்தை மீட்டு தருமாறு கலெக்டரிடம் மனு கொடுத்துள்ளனர்.
பயந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பக்கம் மனு கொடுத்துமுங்க. எந்த மனுவுக்கு எந்த முடிவுமே எங்களுக்கு தெரியல இது வரையும்.
தெரியல. என்ன என்ன நாங்க
நாங்க இப்ப ரெண்டாவது தடவையும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துக்கிறோம். இதையும் பார்த்து போட்டு நாங்க ஊரு வேணாலும் காலி பண்ணி வெளியாவது நாங்க போயிடணும்னு இருக்கணும். சாமி கோயில ஒரு பொங்க வைக்கிற கும்பிடு கூட நாளைக்கு நோம்பு இல்லைங்க எங்களுக்கு. எப்படி நாங்க ஊர்ல குடியிருக்கிறோம் சொல்லுங்க. எத்தனை ஊர் ஊர் மக்கள் பொதுமக்கள் அத்தனை பேர்த்தையும் விட்டு போட்டு ஒரு பொம்பளைக்கு வேண்டிய ஒரு குடும்பத்துக்கு வேண்டிய இப்படி பண்றாங்க.
மனு கொடுத்து
நாங்க ஒரு குடும்பத்துக்கு நாங்க ஊரு ஏன் பாய்க்கிறோமுங்க?
ஆறு ஏழு ஆறு ஏழு ட்ரிப்பு மனு கொடுத்துட்டோமுங்க.
கல் எடுத்துட்டு பேசுறாங்க, மண் எடுத்துட்டு பேசுறாங்க.
இதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கலைங்க சார்
எப்படி நாங்க என்ன பண்றோம் நீங்க சொல்லுங்க. கேட்டா ஆறை கேட்டாலும் ஆறை கேட்டாலும் ஆறையும் கட்ட சொன்னாங்க, மணிக்காரன் கட்ட சொல்றாங்கன்னு அந்த பொம்பளை சொல்லுதுங்க. ஆனா இவருக்கு தெரியாதுங்க.
அப்படின்னு.
பேர் பொன்னி. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கே ஐயம்பாளையத்துலேருந்து வர்றோங்க. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோங்க. எதுக்காகன்னா நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதுல ரெண்டு கோயில் இருக்குது. அந்த ரெண்டு கோயில் இடத்தையுமே அவங்க நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. மனு கொடுக்க வந்திருக்கோம்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.